சற்று முன் திமுகவில் இணைந்தார் kpanbalagan. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஜெயலலிதா மறைவிற்கு பின்பாக, அதாவது மாட்டு வண்டியில் ஒவ்வொரு டயராக கழண்டு போகும் அளவிற்கு தற்போது அதிமுகவில் எடப்பாடி அருகில் இருக்கும் ஒவ்வொரு முக்கிய புள்ளிகளும் கழன்று ஓடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் ஒன்றுதான் தற்போது முக்கிய புள்ளியாக இருக்கும் kpanbalagan அவர்கள் அதிமுகவை விட்டு விலக அதிரடி முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தருமபுரி பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியானது 1971ஆம் ஆண்டு முதல் தேர்தலை சந்தித்து வருகிறது. அங்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளன. 1989ஆம் ஆண்டிற்கு பின்னர் திராவிட கட்சிகளுக்கு சாதகமாக மாறிவிட்டது. அதிலும் 2001 முதல் 2021 வரை அடுத்தடுத்து நடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுகவைச் சேர்ந்த kpanbalagan வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். இவர் ஜெயலலிதா அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தவர்தான். kpanbalagan வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். இவரது சொந்த ஊரே தருமபுரி தான். மேலும் சொந்த தொகுதி, பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர், கட்சியின் மூத்த தலைவர், மாவட்ட செயலாளர் போன்ற காரணங்களால் தேர்தல் அரசியலில் தொடர்ந்து வெற்றிக்கனி பறித்து வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் தருமபுரி அதிமுகவின் முகமாகவே kpanbalagan தான் இருக்கிறார். பாலக்கோடு தொகுதியை பொறுத்தவரை வன்னியர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், செட்டியார்கள் அதிகமாக வசிக்கின்றனர். எனவே தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பதிலும் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுக வேட்பாளராக kpanbalagan தான் இருப்பார் என்கின்றனர். இவரை ஓவர்டேக் செய்யும் அளவிற்கோ அல்லது வேறு செல்வாக்கு பெற்ற தலைவர்களோ பாலக்கோடு தொகுதியில் இல்லை என்பதுதான் நிதர்சனம். அது மட்டுமின்றி தேர்தல் செலவுகளை குறைவின்றி செய்யக்கூடியவர். உள்ளூரில் நல்லது கெட்டது என்றால் KB அன்பழகனை பார்த்து விடலாம் என்கின்றனர் அனைத்து ஊர் மக்களும். பொதுமக்களிடம் நெருங்கி பழகக்கூடியவர் என்றும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இவருக்கு 2 மகன்களும் இருக்கின்றனர். அவர்களில் ஒருவரை கட்சி நிகழ்ச்சிகளில் பிரதானப்படுத்தும் வேலைகள் படுஜோராக நடந்து வருவதாகவும் கூறுகின்றனர். மறுபுறமோ திமுகவை எடுத்துக்கொண்டால் 2 முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த PK முருகனின் பெயர்தான் பெரிதாக அடிபடுகிறது. இதிலும் 2021 தேர்தலில் 28,100 வாக்குகள் வித்தியாசத்திலும் 2016 தேர்தலில் 5,983 வாக்குகள் வித்தியாசத்திலும் தோல்வியடைந்திருக்கிறார். இப்படியாக அதிமுகவில் செயல்பட்டு வரும் kpanbalagan தருமபுரியின் முகமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலோ அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்திருந்ததால் இவர் தனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காமல் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் kpanbalagan இது குறித்து பலமுறை எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் அது ஒவ்வொரு முறையும் தோல்வியில்தான் முடிந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இதனால் கோபமடைந்த அவர் அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2-3 நாட்களில் ஸ்டாலினை நேரில் சந்திக்க அவர் அவரது ஆதரவாளர்களுடன் செல்ல இருப்பதாகவுமே நெருங்கிய வட்டாரங்களிலும் தகவல்கள் பரவி வருகிறது.